ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, யாரோ ஒருவரை உங்களால மறக்கவே முடியலைங்களா? தொடர்ந்து உங்களுடைய எண்ணத்துல நினப்பு வந்துகிட்டே இருக்குங்களா? அந்த மாதிரியான ஒரு கஷ்டமான சூழலை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களா? உங்களை விட்டு அந்த மனிதர்கள் போன போது கூட எண்ணத்திற்குள்ளார திரும்ப திரும்ப வந்து உங்களைய கவலைக்குள்ளாக்குதுங்களா அந்த எண்ணம்? அப்ப உங்களுக்குள்ளார ஒரு கேள்வி எழுப்புதுங்களா? ஏன் ஏன் அந்த நபர் என்னுடைய மனசுல இருந்து போகவே இல்லை, நான் எவ்வளவு போராடுறது, அந்த மாதிரியான சிந்தனையில இருந்து நான் வெளியில வரணும்னு இருந்தும் ஏன் என்னால முடியல, இந்த மாதிரியான மன நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய கேள்விகள் உங்களுக்குள்ளார இருக்குங்களா? இதற்கு பௌத்தம் பாத்தீங்கன்னா அழகா அற்புதமா நம்மளுக்கு விளக்கங்கள் சொல்லுதுங்க. அன்பானவர்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. காதல் அப்படிங்கிறது வேற, பற்று அப்படிங்கிறது வேறங்க. உண்மையான காதல், உண்மையான அன்பு அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அது அமைதியானதாக இருக்கும், அது விடுதலையானதாக இருக்குங்க. உதாரணமா ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை நினைப்பது மாதிரி தாங்க. அங்க பாத்தீங்கன்னா அன்பு, அந்த கனெக்ஷன் பாத்தீங்கன்னா அற்புதமா இருக்கும். ஆனா அங்க பிடிப்பு இருக்காதுங்க, அட்டாச்மெண்ட் இருக்காது. பற்றுனா என்னன்னு பாத்தீங்கன்னா கவலை, பயம் அல்லது எனக்கு இவர் தேவை அப்படிங்கிற அந்த உணர்வு பாத்தீங்கன்னா வளர்ந்துகிட்டே போகும். உதாரணமா இந்த நபர் என்னை விட்டு போயிட்டாங்கன்னா எனக்கு வாழ்க்கையே இல்ல, நான் என்னுடைய வாழ்க்கையே போக்கிக்குவேன், அந்த மாதிரியான ஒரு உணர்வு உங்களுக்குள்ளார வந்துச்சு அப்படின்னா அதுதாங்க பற்று. இந்த பற்று பாத்தீங்கன்னா காலப்போக்குல ரொம்ப தீவிரமா மாறும்போது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம் அப்படின்னு மாறி போயிருக்கும். அது பாத்தீங்கன்னா நீங்க நீங்களாக வாழ மாட்டீங்க. உங்களுடைய உள் சுதந்திரம் இருக்கு பாத்தீங்களா, அதையெல்லாம் கட்டுப்படுத்தி அந்த ஒரு குறிப்பிட்ட நபருக்காகவே உங்களுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணியிருப்பீங்க. இன்னும் வேற சில கேட்டகரி எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்கதான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு தன்னை முழுமையா தியாகம் பண்ணிருவாங்க. இந்த எண்ணம் பாத்தீங்கன்னா உங்களை ஒரு உணர்ச்சி சிறையில அப்படியே அடைச்சிருங்க. அப்ப எதிர்பாராத சூழ்நிலையில அங்கிருந்து ஒரு பிரிவு வரும் பொழுது உங்களால அதை தாங்கவே முடியாதுங்க. வெறும் அன்பாக இருக்கும் பொழுது உங்களால ஈஸியா அதுல இருந்து வெளியில வர முடியும். ஆனா பற்று அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு காந்தம் மாதிரி அப்படியே ரொம்ப இறுக்கி பிடிச்சிரும் அதை. இப்ப அதுல இருந்து விடுபடுவது பாத்தீங்கன்னா அவ்வளவு எளிதான காரியம்லாம் கிடையாதுங்க. அதனால வாழும் காலத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா வாழ்ந்துக்கோங்க. ஏன்னா இந்த பற்று பாத்தீங்கன்னா நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்கள்ட்ட, உறவுகள்கிட்ட நம்ம அதிகமா வச்சிருக்கிறோம். நீங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பற்று அதிகமாக போக போக பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எதிர்பார்ப்புகளும் கூடிக்கொண்டே போகுங்க. நம்ம எந்த அளவுக்கு அவங்க மீது பாசம் வச்சிருக்கிறோமோ அதே அளவு பாசத்தை நம்மளும் எதிர்பார்ப்போம். ஆனா அங்கிருந்து அது கிடைக்காத பட்சத்துல, அது கிடைக்கலனா கூட பரவாயில்லைங்க, அதை விட வேறு மாதிரி, அதாவது எகெயின்ஸ்டா நம்மளையே சந்தேகப்படுற மாதிரி நம்ம மீது சில பழிகளை அவங்க தூக்கி போடும் போதும் நம்மளுடைய அன்பையே அந்த இடத்துல கொச்சப்படுத்துற மாதிரியும் நம்மளால அதை தாங்க முடியறது இல்லைங்க.
ஏன்னா அங்க பற்று வச்சுட்டோம், எதிர்பார்ப்பு அதிகமா வச்சுட்டோம். இந்த நபர் இவ்வளவு பொக்கிஷம் நம்மளுடைய வாழ்க்கையில அப்படின்னு நம்ம அளவு கடந்து அந்த இடத்துல ஒரு பற்றை வச்சுட்டோங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த நபர் நம்மளுடைய வாழ்க்கையில இருந்து பிரிஞ்சு போகும்போது நம்மளால தாங்கவே முடியறது இல்லைங்க. இதுவே வெறும் அன்பு மட்டும் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, அது அமைதியாக பிரிஞ்சு வந்துருங்க. அந்த நேரத்துல மாற்று சிந்தனையை உள்ள புகுத்துங்க. இது கொஞ்சம் கடினமான விஷயமா தான் இருக்கும். தயவு செஞ்சு பாசத்துக்கு பிச்சை எடுக்காதீங்க. இதுதான் இருக்கிறதுலே மிக கொடுமையான விஷயங்க. யாருக்கிட்டையும் போய் இறங்கி போகாதீங்க. அன்பு கிடைக்க வேண்டும், பாசம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தன்மானத்தை விட்டுட்டு போய் கெஞ்சிட்டு இருக்காதீங்க. தேவையே இல்லைங்க. நம்மளுடைய குணாதிசயங்கள் சிறப்பாக இருக்கும்போது கண்டிப்பா இதை விட சிறப்பாக அன்பு காட்ட ஒரு ஜீவன் நம்மளுக்காக காத்திருக்குது அப்படின்னு நம்புங்க. உங்களுடைய மனசுல இந்த மாதிரியான நபர்களுடைய எண்ணங்கள் திரும்ப திரும்ப வந்து தாக்கும் போது நீங்க இந்த மாதிரியான சிந்தனைகளை உள்ள புகுத்துங்க. என் மீது அன்பு காட்ட இதை விட சிறப்பான ஒரு ஜீவன் எனக்காக காத்திருக்கு என்னுடைய வாழ்க்கையில, அது என்னுடைய வாழ்க்கையில மிக விரைவில் வருது, அந்த அன்பு என்னுடைய வாழ்க்கையை பொக்கிஷமாக்க போகுது அப்படின்ற வரிகளை திரும்ப திரும்ப உங்களுடைய எண்ணங்கள்ல பதிவிடுங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த எண்ணங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து அகன்று போயிரும். சிறப்பான விஷயங்களும் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளார வந்து சேருங்க. நல்லா சிந்திச்சு பாருங்க. உங்களை புரிஞ்சுக்காம உங்க மீது பழியெல்லாம் போட்டுட்டு உங்களை பத்தி நாலு பேர்த்திட்ட பேசி உங்களை மன வருத்தத்துக்கு ஆளாக்கக்கூடிய இந்த மனிதர்களை நினைச்சு ஏங்க நீங்க புலம்பிட்டு இருக்கிறீங்க? விட்டு தள்ளுங்க. தேவையே இல்லை அந்த மாதிரியான மனிதர்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு. அதை இன்னும் நீங்க பிடிக்க பிடிக்க பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பாத்தீங்கன்னா ரொம்பவே நெருக்கடியாயிருங்க. நம்ம குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா நிச்சயமா விட்டு கொடுத்து போகணும். ஒருவேளை உங்க மீது தவறு இருந்து கூட அவங்க விலகி போயிருந்தா கூட ஏதோ அது விதியினுடைய செயல்தாங்க. உங்களால உணர முடியாத ஏதோ ஒரு தவறு அங்க உள்ள இருக்கு, அந்த வாழ்க்கைக்குள்ளார இருக்கு. அதனாலதான் இந்த இறை அது தேவையில்லை அப்படின்னு உங்கள்கிட்ட இருந்து அதை பிரிச்சிருக்குங்க. கடந்ததை நினைச்சு வருந்தாம இனி வரப்போறதை நினைச்சு சந்தோஷமா இருங்க. அடுத்து இந்த பௌத்தம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, தீராத கர்மா, அன்ரிசால்வ்டு கர்மா. அதாவது பௌத்த ஞானத்துல கர்மா அப்படிங்கிறது தண்டனை எல்லாம் இல்லைங்க, அது பூரணமடைதல் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் ஏன் இந்த மனம் இப்படி துடியா துடிச்சிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்குள்ளார சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும் இல்லைங்களா? அந்த நேரங்கள்ல நீங்க அமைதியா வந்திருப்பீங்க, இல்ல பேசியும் இருந்திருப்பீங்க. ஆனா சில விஷயங்களை நீங்க பேசாம விட்டுட்டு வந்திருப்பீங்க. அதனால உங்க மனம் பாத்தீங்கன்னா துடியா துடிக்கும். ஏன் நம்ம இந்த வார்த்தைகளை அவங்கள கேட்காம விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அது நம்மளை அப்படியே புண்படுத்தும்.
அவங்க பேசின பேச்சு உங்களை அதீதமா தாக்கி இருக்கும். அதுவும் அவங்க உங்க மீது பழியெல்லாம் போட்டிருந்திருப்பாங்க. நீங்க செய்யாத விஷயங்களுக்கெல்லாம் பழி போட்டிருப்பாங்க. நீங்க அளவுக்கு அதிகமான நம்பிக்கை அவங்க மேல வச்சிருந்திருப்பீங்க. அவங்க அதை உடைச்சிருப்பாங்க. அந்த வார்த்தைகள் உங்களை ரொம்பவே காயப்படுத்தியிருக்கும். அதுல இருந்துலாம் அவங்களால மீண்டு வர முடியாம உங்களுடைய மனம் பாத்தீங்கன்னா அதை ஜீரணிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதைத்தாங்க புத்தம் சொல்லுது, உறவுகள் எல்லாமே உனக்கு ஒரு பாடம்பா, உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பாடம். அவங்கள உங்களால ஏன் இன்னும் அவங்கள மறக்க முடியல அப்படின்னு பார்த்தனா, அந்த பாடத்தை நீ இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில கத்துக்கவே இல்லை அப்படிங்கிறது தான்ப்பா இதுக்கு அடையாளம் அப்படிங்குதுங்க. இதுதாங்க தீராத கர்மா அப்படிங்குதுங்க பௌத்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க நம்மளுடைய வாழ்க்கையில சில பாடங்களை கத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அத நம்ம கத்துக்கல, அந்த எண்ணங்கள் திரும்ப திரும்ப வருது அப்படின்னா நம்ம இன்னும் அந்த வாழ்க்கை பாடத்தை சரியா புரிஞ்சுக்கல அப்படிங்கறதா விஷயம் அப்படின்னு சொல்லுதுங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளார மறுக்கப்பட்ட அந்த சாயல். ஜென் மற்றும் யூங் உளவியல் இது ரெண்டுமே என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நாம நமக்குள்ளார மறுத்துள்ள பகுதிகளை பிறர் மீது பதிக்கிறோம். ஒரு விஷயம் உள்ளுக்குள்ளார இருக்குங்க, நம்மளுக்குள்ளார. நம்ம ஒண்ணும் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்த தங்கம் அப்படிலாம் கிடையாதுங்க. நம்மளுக்குள்ளார சில குறைகள் உள்ள இருக்குங்க. அந்த குறைகள் இன்னொரு மனுஷங்கிட்ட பிரதிபலிக்கும் போது அதை ஏற்க மறுக்கிறோம் அப்படிங்கிறதாங்க இவங்க சொல்றாங்க. என்னன்னா, அந்த நபரினுடைய அந்த தன்னம்பிக்கை உங்களை வியக்க செய்கிறது அப்படின்னா அது உங்கள் மறுக்கப்பட்ட தன்னம்பிக்கையை பிரதிபலிக்க கூடும். அவர்களுடைய தவறுகள் உங்கள் மனதுல நிறைந்திருந்துச்சு அப்படின்னா அது உங்களுடைய சொந்த குறைகள். அது உங்கள் சொந்த குறைகள் மீது நீங்கள் கொண்ட வெறுப்பாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த குறிப்பிட்ட நபரை நீங்க உங்களுடைய பிரதிபிம்பமாக பயன்படுத்துறீங்க. உங்களுக்குள்ளார தொடர்ந்து அவர்களுடைய எண்ண அலைகள் ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க அந்த நபரை பிம்பமாக பயன்படுத்துறீங்க அப்படின்னு தாங்க அர்த்தம். அதாவது நான் யார் அப்படிங்கிற ஒரு வினாவை தான் நம்ம எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த குறிப்பிட்ட விஷயங்களை நீங்க மறக்கல, மறக்க முடியல அப்படின்னா உங்களுக்குள்ளாரையும் அந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கு, அதே மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கு. இதை தாங்க பௌத்தம் சொல்லுது. பிறர் ஒரு கண்ணாடி போல அவர்கள் உங்களை, உங்கள் உள்ளத்தை பார்க்க வைக்கிறார்கள். இப்ப இந்த துன்பங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம யாரு அப்படின்னு பிரதிபலிக்க கூடியதாக இருக்குங்க. அந்த பர்டிகுலர் விஷயம் நம்மளை தாக்கல, ஈஸியா கடந்து வந்துட்டோம் அப்படின்னா நம்ம அந்த மாதிரியான மனிதர் கிடையாது. ஒருவேளை அந்த விஷயம் நம்மளை தாக்குச்சு அப்படின்னா நம்மளுக்குள்ளாரையும் அதே மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கு. இதுதாங்க இவங்க தெளிவா சொல்றாங்க.
அடுத்து நான்காவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முடிவுகளை பற்றிய கவனம். நீங்க ஒரு முடிவை நாடுறீங்க, அவருடன் மீண்டும் சேர்ந்துடலாம், இல்ல அவங்கள பழி வாங்கலாம், இல்ல அவங்க கிட்ட பேசி புரிய வைக்கலாம். இந்த எதிர்பார்ப்புலாம் இருக்கு பாத்தீங்களா, அது உங்களுடைய எண்ணங்களை அப்படியே சுழற்றிக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள் தாங்க நம்ம அதுல இருந்து மீள முடியாம தவிக்குது. புத்தம் சொல்லுதுங்க, முடிஞ்சு போன விஷயத்த ஏற்கிறதுக்கு மனம் கொஞ்சம் கஷ்டப்படும். இதுல இருந்து நீ வெளியில வந்த அப்படின்னா உன்னுடைய மனம் பாத்தீங்கன்னா ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய குழந்தையினுடைய தூய மனம் போல உன்னுடைய மனம் இருக்கும். இந்த எல்லா விஷயங்கள்ல இருந்தும் நீ வெளியில வா. இங்க உண்மையை ஏற்காம நீங்க தடுமாறிக்கிட்டு இருக்கிறீங்க, முடிவுகளை தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. இதனாலதான் உங்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரியான துன்பங்களால பிணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்குதுங்க. ஐந்தாவது காரணமா என்ன சொல்லுதுன்னா, எண்ணங்களோடு ஒருமித்தல். புத்தம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்களுடைய எண்ணங்களே இல்லப்பா அப்படிங்குதுங்க. நீங்க அவரை நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த எண்ணத்தை உணருங்களேன். அந்த எண்ணத்தை மட்டும் நீங்க கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. அந்த எண்ணங்களை ஒரு ஆறு போல நினைங்க, அதுல மூழ்கிறாதீங்க. அந்த எண்ணங்களை அப்படியே பாத்தீங்க அப்படின்னா அது அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அதை தேடாதீங்க. மீண்டும் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளார புடிச்சு இழுத்துட்டு வராதீங்க. கடல் அலைய நினைச்சுக்கோங்க. எண்ணங்கள் கடலுக்கு வந்து வந்து போகுது அப்படிங்கிற மாதிரி. எப்படி ஒரு அலை கடல்ல வந்து வந்து போகுதோ, அதுல அது நிரந்தரமே கிடையாதோ, அது போலதான் எண்ணங்களும் உங்களுடைய மனசுல திரும்ப திரும்ப வந்து போகுது. ஆனா அங்க நிரந்தரம் கிடையாது. இப்ப உங்களுடைய மனசுக்குள்ளார வரக்கூடிய இந்த எண்ணங்களை கொஞ்சம் அடையாளம் கண்டுபிடிங்க. இது தேவையா தேவையில்லையான்னு கொஞ்சம் இந்த மனசோட பேசுனீங்க அப்படின்னா அது காலப்போக்குல பாத்தீங்கன்னா அழகா அதுல இருந்து விடுவிச்சு கூட்டிட்டு வந்துருங்க. மனசை கொஞ்சம் கிண்டல் பண்ணுங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வரும் பொழுது நீங்க தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை விளையாட்டா செய்யும் பொழுது அந்த எண்ணம் காணாம போயிருங்க. ஆறாவது காரணம் பாத்தீங்கன்னா நிலைத்துவத்தினுடைய மாயை. அன்பானவர்களே, இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. நீங்க நினைக்கிறீங்க இந்த வழி நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு. அப்ப கண்டிப்பா அது வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்துகிட்டு தாங்க இருக்கும். இந்த ஏக்கம் ஒருபோதும் குறையாதுங்க. உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய உணர்வுகளும் ஒரு வரம்புக்கு உட்பட்டதுதான். நம்மளால இதுல இருந்து ரெக்கவர் ஆக முடியும், இத கண்ட்ரோல் பண்ண முடியும், இதுல இருந்து என்னால மீள முடியும் அப்படிங்கிற சிந்தனையை நீங்க உள்ள புகுத்த புகுத்த பாத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்குள்ளார மாற்றங்கள் வருங்க, எல்லாமே மாறும். இதுதாங்க புத்த ஞானம் நம்மளுக்கு அற்புதமா சொல்லுதுங்க. இந்த மந்திரத்தை மட்டும் எப்பவுமே சொல்லு, எல்லாம் மாறும், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறத உன்னுடைய வாழ்க்கையின் தாராக மந்திரமாக பயன்படுத்துப்பா அப்படிங்குதுங்க. அடுத்து ஏழாவது காரணமாக என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீக பணி இன்னும் நிறைவடையவில்லை.
புத்தம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில வரும் சில ஆன்மாக்கள் நம் ஆன்மீக வளர்ச்சிக்காகவே வர்றாங்கப்பா. அவங்க உங்களுடைய மனசுல இருந்து போகல அப்படின்னா அவர்கள் ஒரு ஆன்மீக கல்வி உங்களுக்கு கொடுப்பதற்காகவே இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இத கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்குங்க. புத்தம் என்ன சொல்லுதுங்க ஏழாவது காரணமா, ஒருவேளை நீ அந்த மனுஷனை மறக்க முடியல, அந்த குறிப்பிட்ட நபரை உன்னால மறக்க முடியல அப்படின்னா அங்கிருந்து ஏதோ ஒரு வாழ்க்கை பாடம் நமக்காக காத்திருக்கு. தொடர்ந்து இன்னும் உள்ளுக்குள்ளார அந்த எண்ண அலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அங்கிருந்து ஏதோ ஒரு கல்வியை நம்ம கத்துக்கிறதுக்காக தான் இருக்கு அப்படிங்கதான் சொல்லுதுங்க. இவர்களுடைய இந்த துன்பமான எண்ண அலைகள் எந்த மாதிரியான வாழ்க்கை பாடத்தை எனக்கு கத்து கொடுக்க வந்திருக்கு, ஏன் எனக்கு திரும்ப திரும்ப உள்ளுக்குள்ளார இருக்கு, அப்ப நான் இன்னும் கத்துக்க வேண்டிய பாடம் என்ன அப்படின்னு நீங்க உள்ளூர கேட்கும் பொழுது இந்த மாதிரியான சிந்தனைகள் உங்களுக்குள்ளார சுமையாக இல்லாமல் உங்களுடைய ஆன்மாவினுடைய ஞானத்திற்கான சுடராக மாற்றம் பெறும் அப்படின்னு பௌத்தம் சொல்லுதுங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள், உறவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மை நம்முள் பார்க்க வைக்கிற பெரிய வாய்ப்புகள். வெளியில விடுவிக்க முடியாதது உள்ளில் புரிந்து கொண்டால் தானாக செல்லும். புத்த ஞானம் சொல்லுது, விடுவிக்க நினைத்தால் அல்ல, புரிந்து கொண்டால் தான் விடுவிக்க முடியும் அப்படிங்குதுங்க. அன்பானவர்களே, சில குறிப்பிட்ட மனிதர்கள் உங்களுக்கு விடாம பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய ஒட்டுமொத்த கர்மாவையும் அவர்கள் தோளில் சுமந்து கொண்டு தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு நினைங்க. நிச்சயமா அதுதாங்க உண்மை. அவ்வளவையும் அவங்க தூய்மைப்படுத்திடுறாங்க உங்களுடைய வாழ்க்கையில இருந்து. அதனால அந்த எண்ண அலைகளை திரும்பவும் உங்களுக்குள்ளார கொண்டு வந்து மீண்டும் அந்த கர்மாவை சேர்த்திக்காதீங்க. உங்களுக்குள்ளார நீங்க நினைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, என்னுடைய கர்மா அப்படியே போயிருச்சுப்பா, தூக்கிட்டு போயிட்டாங்க, என் வாழ்க்கை ரொம்ப தூய்மையாயிருச்சு, நிம்மதி ஆயிருச்சுன்னு நினைச்சுக்கோங்க. அது எப்பேற்பட்ட வைரமா இருந்தாலும் சரிங்க, அது எப்பேற்பட்ட பொக்கிஷமான உறவா இருந்தாலும் சரிங்க, உங்களை விட்டுட்டு போயிருச்சுன்னா நீங்க வச்சிருந்த அந்த உண்மையான தூய அன்பு, அந்த பாசம், இதெல்லாம் அங்க புரியல, அந்த குறிப்பிட்ட இடத்துல அந்த குறிப்பிட்ட மனிதருக்கு புரியல அப்படிங்கும் பொழுது அதுக்கப்புறம் என்னங்க இருக்கு? விட்டு தள்ளுங்க எல்லாத்தையும், திரும்ப தேடாதீங்க. பாசத்துக்காக தயவு செஞ்சு ஏங்காதீங்க. இவ்வளவு பெரிய வழிகளை நம்ம கடந்து போகும்போது கண்டிப்பா வாழ்க்கை பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இன்பமான ஒரு விஷயத்த வச்சிருக்குன்னு தாங்க அர்த்தம். இதை விட அற்புதமான அழகிய பொக்கிஷம் நம்மளுக்காக காத்திருக்குங்க. அதை கையில எடுத்து கொண்டாடுங்க.
அன்பானவர்களே, இறுதியா ஒரு ஜென் பழமொழியோட முடிச்சுக்கலாங்க. பறவைக்கு இரண்டு சிறகுகள் இருக்குங்க. ஒண்ணு நேசிக்கிறதுக்கு, மற்றொன்று அதிலிருந்து விடுபடுவதற்கு. இரண்டு இருந்தாதான் நம்மளால பறக்க முடியுங்க. நேசிக்கக்கூடிய குணமும் இருக்க வேண்டும், அதுல இருந்து எப்படி விடுபடுவது அப்படிங்கிற அந்த சூட்சமும் நம்மளுக்கு தெரியணுங்க. அப்பதாங்க இந்த வாழ்க்கையில நம்மளால அழகா சிறகடித்து பறக்க முடியும். சரிங்களா? நன்றிங்க. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.